ஹாய் அவர் அவர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சு. சரிவா, நான் வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படியே மேலுக்கு வந்து இது மேலுக்கு வந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா, அங்கே பாருங்கள், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வானவில் வந்துருக்கு தெரியுதா? ஓகேவா, இதெல்லாம் நல்லா தெரியுது. இருங்க நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகேவா, ஓகே, அது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தெரிலன்னு நினைக்கிறேன். அது வந்து கொஞ்சம் நம்ம கேமரா மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருப்போம், ஆனால் அது கொஞ்சம் கம்மியாக தெரியுது குவா இது குவாலிட்டி வந்து. சரி, மறக்காம நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து சைக்கிள் வந்து வந்துடுச்சு, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு நினச்சேன், ஆனால் நீ முடியல. என்றைக்கா ஒரு நாளைக்கு வீட்டுக்கு போயிட்டு நம்ம அந்த சைக்கிளை பா காட்ட போகிறேன். ஓகே, மறக்காம நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்ம கோபுரம் ஆர்டர் பண்ணிடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைடுக்கு கிளம்பிடுவோம். ஓகேவா, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம ரைடு வந்து பார்த்திங்கன்னா ஆல் கண்ட்ரியும் போக போகிறோம். சார் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. ஓகே, எல்லோரும் சேஃபாக இருங்க, சேஃபாக ரைடு பண்ணுங்கள். Okay, bye, see you, tata. Actually இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் அங்கே வந்து வானவில் இருக்குது. அப்புறம் இங்கே எங்கேயோ புகை விட்டுட்டு ஒரு ஃப்ளைட் போயிட்டு இருந்துச்சு, ஆனால் அதுவும் போயிடுச்சு. Okay okay, see you, tata, bye. அது வானவில் தான் சூப்பராக இருக்குது.